Praise the Lord. மீட்பு இயேசு கிறிஸ்துவின் இனித நமது அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீத புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாவது வசனம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தை என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். அல்லேலூயா. இதில் முதல் வசனம் இரண்டாவது வசனத்தை பார்க்கிறோம். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லிடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரில் என்னை கொண்டு போய் விடுகிறார்னு சொல்லி பார்க்கிறோம். ஆட்டை மேய்க்கிறவருடைய சுபாவம் வேறு, மாட்டை மேய்க்கிறவருடைய சுபாவம் வேறு. ஒவ்வொரு மிருகத்தை மேய்ப்பதற்கும் அதுக்குண்டான சுபாவம் அவர்களுடைய வாழ்க்கையில் மேய்ப்பர்களுக்கு இருக்கும். படிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்கூலில் படிப்பார்கள். அவர்களுடைய படிப்புக்கு தகுந்த போல் அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, அவர் என் ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்தை என் நீதியின் பதவியில் நடத்துகிறார். ஆத்மா தேற்றப்பட வேண்டும், அப்போதான் நீதியாயம் நடக்க வேண்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்களில் மாற்றம் வர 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 அவர்களால் எப்படி நல்லா இருக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த வசனத்தில் மூணரை வருடங்கள் ஆண்டவரோடு கூடவே வச்சிருந்தார், கூடவே வச்சிருந்தார். மூணரை வருடங்கள் அவரோடு கூடவே இருந்ததுனால தான் அந்த வசனத்தில் அவர்கள் நிற்க முடிந்தது. இன்னைக்கு கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், ஆண்டவர்கிட்ட உட்காரத்துக்கே நேரம் இல்லை, ஊழியம் செய்யறதுக்கு நேரம் இருக்குது. ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்க நேரம் இல்லை, ஊழியம் செய்ய நேரம் இருக்குது. ஆண்டவருக்காக ஓடணுன்ட்டு நமக்கு பிரயாசம் இருக்குது, ஆனால் அவருடைய சமூகத்தில் இருக்கிற பிரசன்ஸை சுதந்திர கொள்ள நேரம் கிடையாது. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் தம்முடைய அப்போஸ்தலர்களை அழைக்கும் போது எப்படி தம்மை கூப்பிட்டாரு? நீ அற்புதம் செய்வ, அதிசயம் செய்வ, ஆசுதமாக இருப்ப அப்படிலாம் சொல்லி கூப்பிட கிடையாது. தம்மோடு கூட இருக்கவும், முதலாவது அந்த இடத்துல சொல்லும் போது தம்மோடு கூட இருக்கவும். ஒரு கம்பெனியில் ஒருத்தவங்களை நிர்வாகம் பண்ணுவதற்கு கூப்பிடும்போது முதல் விஷயத்தை என்ன தம்மா சொல்லுவாங்க? இந்த கம்பெனிக்கு கரெக்டாக இருப்பீங்களா, நீதியாக இருப்பீங்களா, கம்பெனிக்கு விசுவாசமாக இருப்பீங்களான்னு சொல்லி கேட்பாங்க. எனக்கு பிரியமானவர்களே, நாம் நீதியாக இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணம் இயேசுடைய அன்பு தான். அழகாய் சொல்லுகிறது, அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். ஆண்டவர் நம்மை தேற்றாமல் நம்மளால் பரிசுத்தமாய் வாழவே முடியாது. அவர் தேற்றணும், அவர் தேற்றணும். எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ பேர் லஞ்சம் வாங்காத கவர்மெண்ட் ஸ்டாஃப் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் எனக்கு தெரியும். நிறைய பேர்லாம் கிடையாது, ஒரு சிலர் தெரியும் என் கூட தொடர்பில் இருக்கிறவங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் குறைவுகள் இருக்கலாம், ஆனால் நிறைவானவர் அந்த இடத்துல வரும்போது குறைவானது ஒழிந்து போய்விடும். ஏன்னா அவர் சொல்கிறார், நீதியின் பாதையில் நடத்த வல்லவராக இருக்கிறார், தேற்றுவார்.
அவர் ஆசீர்வதிப்பார். ஒரு மிருகத்தை மேய்க்கிறவருக்கே இப்படி அவருடைய சுபாவம் அதை சரியான விதத்தில் கொண்டு போக நினைக்கிறது உண்மை அப்படின்னு சொன்னால், நானே வாசல் என்று சொன்ன ஆண்டவர் உங்களையும் என்னையும் நல்ல மேய்ப்பராக அவர் நமக்காக வல உலா வந்து கொண்டிருக்கிறார், வலம் வந்து கொண்டிருக்கிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். விட்டுடுவாரா? கை விட்டு விடுவாரா? இல்லை விட்டுறதா நம்மளும் விட்டுருவோமா? விடமாட்டோம், அவர் விட மாட்டார். எத்தனை பேர் நம்புறீங்க? நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால அந்த அன்பு தகப்பனுடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த வசனத்துக்குள்ளே அப்படியே இருக்கணும். ம் வசனத்துக்குள்ளே நம்முடைய வாழ்க்கையில் ஒப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் ஆசீர்வாதங்கள் இன்றும் உயிரோடு இருக்கிறது என்பதை பார்க்கணும். அழகாக சொல்றார் பாருங்க, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை காண்கின்ற தேவன் கண்மணி போல் உன்னை காப்பேன். அவர் காண்கிற தேவன் கண்மணி போல நம்முடைய வாழ்க்கையை ஆசுதமாக மாற்றுவதை காப்பார். அவர் என் ஆத்மாவை தேற்றுவார், தம்முடைய நாமத்தை நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துவார். இதை விசுவாசத்தோடு நீங்கள் அறிக்கை செய்யுங்க, விசுவாசத்தோடு காத்துடுங்க. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. அவர் அற்புதத்தையும் அதிசயத்தையும் ஆசீர்வாதத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அன்பு தகப்பனே, இந்த ஜீவ வார்த்தை மூலமாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்ய கர்த்தர் இரக்கம் செய்த ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென், ஆமென்.